வீட்டு பக்கம்லாம் நிறைய க வண்டியிலலாம் பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு வருவாங்கள்ல, அந்த மாதிரி எங்கள் ஊர் பக்கமும் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படி எடுத்துகிட்டு வரும்பொழுது அம்மா அக்கா எல்லாருமே பார்த்துட்டு வாங்கியிருக்காங்க. அக்காலாம் ரெண்டு செட்டு அந்த மாதிரி வாங்கியிருக்காங்க. அம்மா வந்து எனக்கு ஒரு செட்டு, அம்மாவுக்கு ஒரு செட்டு வாங்கி கொடுத்துருந்தாங்க. என்னென்ன பாத்திரம்னா, ஒரு சாதம் வடிக்கிற சொம்பு ஒன்று வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பால் காய வச்சு நம்ம தயிர்லாம் துவைக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் மீன் வறுக்கிறது, மீன் வறுவல் செய்வோம்ல, அந்த பாத்திரம் தவா ஒன்று வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் சாம்பார் வைக்கிறதுக்கும் ஒரு பாத்திரம், அதுக்கப்புறம் வாணல் வாங்கி கொடுத்துருந்தாங்க. இந்த வாணல் தான் நல்ல வெயிட்டாகவே இருக்குது. எல்லா பொருளுமே நல்லா தாராளமாக வாங்கலாம். அது இந்த கிராம பகுதியெலாம் சொல்லவே தேவையில்ல. டாடா ஏசி என்ற வாகனத்தில் வந்து நிறைய பொருள்லாம் எடுத்துகிட்டு வந்து விற்பாங்க. அப்படி விற்கும் பொழுது இதெல்லாம் விலை கம்மியாக தான் கொடுப்பாங்க. நூறுரூபா ஒரு பொருள்னு அஞ்சு பொருள் ஐநூறுரூபாய்க்கு அம்மா வாங்கி கொடுத்துருந்தாங்க. தாராளமாக வாங்கலாங்க. உங்கள் ஊர் பக்கமும் இந்த மாதிரி வந்து விற்பாங்களா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி வந்து விற்றாங்கன்னா மிஸ் பண்ணாமல் வாங்குங்க. ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது.